வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பசுவாமியை குலதெய்வமாக கொண்டிருக்கும் ஆன்மீக நண்பர்கள் இந்த காயை மட்டும் உணவில் சேர்க்காதீங்க. அப்படி சேர்த்தீங்கன்னா பிரச்சனை தான். அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருப்பசாமியினுடைய வரலாறை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, தர்பையில் பிறந்த பிள்ளை கருப்பசுவாமி. கருப்பசாமியினுடைய வரலாறு ராமாயணத்தில் வருது. அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா, ராமாயணத்தில் பிறந்து மேலக்கோட்டை, கீழக்கோட்டை, வடக்கு கோட்டை, தெற்கு கோட்டை 4 கோட்டைகளுக்கும் காவலாக இருக்கக்கூடியவர் கருப்பசாமி. இப்படி சக்தி வாய்ந்த கருப்பசுவாமியை குலதெய்வமாக இருக்கிறவங்க வந்து இந்த காயை வந்து உணவில் சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா என்னுடைய குலதெய்வமும் கருப்பசாமி தான். எங்களுடைய குடும்பத்தில் என்னுடைய பாட்டி, தாத்தா, என்னுடைய அம்மா, அப்பா எல்லாருமே எனக்கு சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பசுவாமியை குலதெய்வமாக கொண்டவங்க சுரைக்காய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காயை வந்து உணவில் சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த சுரைக்காய் அப்படின்றது கருப்பசாமிக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எங்களுக்கு குலதெய்வம் கருப்பசுவாமி. ஸோ எங்கள் வீட்டில் வந்து சுரைக்காய் வந்து சாப்பிட மாட்டோம். எங்கள் அம்மா வந்து இந்த சுரைக்காய் கறியை வீட்டில் வைக்கவும் மாட்டாங்க. இன்னும் எங்களுடைய குலதெய்வ குடும்பத்தில் யாருமே இந்த சுரைக்காயை தொட மாட்டாங்க. ஸோ கருப்பசாமியை குலதெய்வமாக வச்சுருக்கிறவங்க இந்த சுரைக்காயை உணவில் சேர்க்காமல் இருந்தால் நல்லது.